இன்றைக்கி OMELETTE செய்யலாமா? நார்மல் OMELETTE இல்லை, முருங்கைக்கீரையில் OMELETTE. இந்த மாதிரியான ரெசிபிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான சூப்பர் டேஸ்ட் முருங்கைக்கீரை OMELETTE எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு 2 முட்டை எடுத்திருக்கோம் நம்ம இன்றைக்கி. 2 முட்டையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குற மாதிரியாக இருந்தால் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பேனில் ரெடியாகி இருக்க கீரையில் நம்ம ரெடி பண்ண முட்டையை சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோன்னா சூப்பரான OMELETTE ரெடி. இது ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தி கூட, குழந்தைங்களுக்கு கூட சூப்பராக கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.